அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை மலையில் வசித்து வரக்கூடிய சித்தர்கள் தினமும் இன்னைக்கும் கிரிவலம் வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அரூபமாக வந்து அண்ணாமலையாரை வழிபாடு செய்வதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த சித்தர்கள் வாழக்கூடிய பூமி அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது திருவண்ணாமலை தான். உண்மையான பக்தியோடு சிவ சிந்தனையோடு வரக்கூடிய பலருக்கும் கிரிவல பாதையில சித்தர்கள் இன்னைக்கும் காட்சி கொடுத்து வராங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் திருவண்ணாமலையில் காட்சி கொடுக்கக்கூடிய சித்தர்களை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. குறிப்பாக இந்த சித்ரா பௌர்ணமியில் என்னென்ன நடந்தது, குறிப்பாக சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க ஏன் இந்த திருவண்ணாமலையில் இவ்வளவு பேர் இருக்காங்க, தலைமையான சித்தரான சிவபெருமானை காண்பதற்காக வரக்கூடிய இந்த பக்தர்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடியதாகவும் நினைத்தாலே முக்தி தரக்கூடியதாகவும் இருக்கக்கூடியதற்கு காரணம் இது எல்லாமே நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலைக்கு நீங்களும் போயிருக்கீங்க, கிரிவல பாதையில் சென்று அந்த இறைவனை வழிபட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு திருவண்ணாமலை பற்றிய மேலும் சுவாரஸ்யமான தகவல்கள் தெரியும், அல்லது நானும் இப்படி ஒரு சித்தரை பார்த்தேன், என்னுடைய கண்ணுக்கு கண்டிப்பாக அவர் தெரிந்தார் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருமணம் நடக்கிறது ரொம்ப தாமதமாயிட்டு இருக்கு. அதே போல் திருமணம் நடந்தும் இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை. அதாவது எங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் அப்படின்னு எடுத்தாலே நிறைய தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்லாம் ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்களை அடுத்தது நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் அகலும் அப்படிங்கிற எல்லா தகவலும் சொல்லிடுவாங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது திருவண்ணாமலை பற்றி பார்த்துட்ருக்கோம். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஏராளமான ஜீவ சமாதிகள், கோவில், குளங்கள் இவையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதே போல் திருவண்ணாமலையை சித்தர்கள் பூமி அப்படின்னு சொல்லுவோம். இது இன்னைக்கும் பல சித்தர்கள் சூட்சம உருவில் இங்கு இப்போவும் சித்தர்கள் வாழ்ந்து வராங்க அப்படின்னு சொல்கிறதால நாம் சித்தர்கள் பூமி அப்படின்னு சொல்கிறோம். பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுவதாக சொல்லப்படுறதால கிரிவலம் போகிறவங்க மலையில் வலப்புறமாக செல்லக்கூடாது, இடப்புறமாக மட்டுமே போகணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இந்த கிரிவல பாதையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் சித்தர்களாக இருக்கலாங்க. நம்ம பார்க்கறதுக்கு அவங்க ரொம்பவே ஒரு அலங்கோலமான கோலத்தில் இருப்பாங்க, சாதாரணமாக இருப்பாங்க, தலைவிரி கோலத்தில் இருப்பாங்க, திருநீர் பூசிக்கிட்டு மட்டும் இருப்பாங்க.
இந்த மாதிரிலாம் அவங்கள பார்க்கும்போது கூட நமக்கு சாதாரணமாக எதுவுமே தோணாது. ஆனால் சித்தர்கள் அப்படி கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதால அவர்களும் சித்தர்களாக இருக்கலாம். அதனால் நிறைய பேர் அந்த மாதிரி வழிபாடுகள் செய்யும்போது அப்படி இருக்கிறவங்க கிட்ட சாப்பாடு வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரிலாம் செய்வாங்க. இன்றைக்கும் உண்மையான பக்தியோடு மனதார சிவபெருமானை வழிபடுற நிறைய பேருக்கு சித்தர்கள் காட்சி கொடுத்துருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக பெண் சித்தர்கள் கூட இந்த திருவண்ணாமலையில் நிறைய பேர் வாழ்ந்து வந்திருக்காங்க. இன்றைக்கும் பல சித்தர்கள் இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய கண்களுக்கு சாதாரணமாக அவங்க தெரிய மாட்டாங்க. 18 சித்தர்களில் ஒருவரான இடைக்காடர் திருவண்ணாமலையில் ஜீவ சமாதி அடைந்தவர். திருவிடைமருதூர், இடைக்காட்டூர் உள்ளிட்ட பல இடங்களில் இடைக்காடருக்கு ஜீவ சமாதிகள் இருந்த போதிலும் திருவண்ணாமலையில தான் அவருடைய பரிபூர்ண அருள் இருக்கோ அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை நான் கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு கண்டு தரிசனம் செய்திருக்கிறார் அப்படின்னும், திருவண்ணாமலை தலத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் போது அதை நேரில் கண்டு தரிசனம் செய்தாலே அளவற்ற புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னும், அந்த நேரத்தில் சித்தர்களுடைய அருளை வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோடி தடவைக்கு மேலே கார்த்திகை தீபத்தை தரிசனம் செய்த இடைக்காடர் பற்றி நினைத்தாலே முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலை பற்றிய ரகசியங்கள் முழுமையாக அறிந்தவர் அப்படின்னு இவரை பற்றி சொல்றாங்க. பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலையில இடைக்காடர் கிரிவலம் வர்றதாகவும் இன்னைக்கு சொல்லப்படுதுங்க. இடைக்காடர் மட்டும் இல்லாம மேலும் பல சித்தர்களும் திருவண்ணாமலையில கிரிவலம் வந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. கலசப்பாக்கம் அருகில் இருக்கக்கூடிய பூண்டியில பூண்டி சித்தருடைய ஜீவ சமாதி இருக்கு. இந்த சித்தர் பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலையில கிரிவலம் செல்வதாகவும் இன்னைக்கு சொல்லப்படுது. அதே போல வாத்தியார் ஐயா ஸ்ரீ முத்து வடுகநாதர் சித்தர் ஒருவர் இந்த சித்தர்களில் ஒருவராகவும் இருக்காரு. இவருடைய ஜீவ சமாதி எங்க இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியலையா. திருவண்ணாமலை கிரிவல பாதையில இருக்கக்கூடிய ஸ்ரீ வராகி தீர்த்தத்துக்கு தினமும் இவர் வந்து வழிபட்டு செல்வதாகவும் சொல்லப்படுது. மேலும் சீரியா சிவம் பாக்கினி சித்தர் என்ற ஒரு சித்தர் திருவண்ணாமலையில வசித்து வந்திருக்காரு. இவருடைய பெயர்ல மலை ஒன்று அங்கு இருக்கிறது. அங்கு இந்த சித்தருடைய அருள் இன்னமும் பரவி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே போல ஸ்ரீ பெத்த நாராயண சித்தர் என்பவரும் பல நூறு ஆண்டுகளாக திருவண்ணாமலையில வாழ்கிறாராம். யார் கண்களுக்கும் அவர் தன்னை காட்டியது கிடையாது அப்படின்னும். திருவள்ளத்துல பிறந்தவர் பாம்பனையான் சித்தர். இவர் மற்ற சித்தர்கள் போல அரூபமாக கிரிவலம் வர்றது கிடையாது. இவர் மனித வடிவம் எடுத்து கிரிவலம் வருகிறார் அப்படின்னு சொல்லலாம். மார்கழி மாத பௌர்ணமியிலே இவர் கிரிவலம் வர்றதாகவும் சொல்லப்படுது. இவருடைய பார்வை நம்ம மீது பட்டாலே போதும் விஷக்கடிகள் உண்டாக்கக்கூடிய தோஷத்தை கூட நீங்கி போகும் அப்படின்னு சொல்றாங்க.
மாத சிவராத்திரி கிரிவலத்தின் போது அர்த்தஜாம பூஜை நேரத்தில் குரு ஓரையில் இவரை பார்க்கக்கூடிய தரிசனம் கிடைத்தா நம்மளுடைய ஆத்மா தூய்மை அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களைப் போல கணக்கற்ற சித்தர்கள் இன்னைக்கும் சித்த பெருமக்கள் திருவண்ணாமலையில் தினம் தினமும் கிரிவலம் வந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கிரிவலம் செல்லும் போது இந்த சித்தர் பெருமக்களை நினைத்து கொண்டு நடந்தோம் அப்படின்னா நிச்சயமா நல்லதே நடக்குங்க. இதே போல சித்தர்களும் முனிவர்களும் நிறைந்த இந்த சக்தி வாய்ந்த மலையை சுற்றும் போது மிகவும் பயபக்தியோடு செல்வது ரொம்பவே உகந்தது. வீண் அரட்டை, தெய்வ சிந்தனை இல்லாமல் போகிறது போன்றவையெல்லாம் நாம் தடுக்கணும். அதே போல் இது மட்டும் இல்லாமல் இந்த சிவ மந்திரத்தையும் சிவநாமத்தையும் ஜெபித்து கொண்டே செல்ல வேண்டியது ரொம்ப நல்லது அப்படின்னு வலியுறுத்துறாங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்போது முடிந்திருக்கு. 2025ஆம் ஆண்டுக்கான சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலில் வந்து குவிவாங்க, கிரிவலம் செல்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதே போல் ஏராளமான பக்தர்கள் தங்களுடைய பாவங்கள் நீங்குவதற்கும் புண்ணிய பலனை பெறுவதற்கும் இங்கு வந்து சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு நடைபாதையாக வந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. குறிப்பிட்டு பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடியவர் சித்திரகுப்தர். இந்த நாளில் அவருடைய வழிபாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சித்திரை பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டும் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குறிப்பாக ஐப்பசி, சித்திரை, இந்த கார்த்திகை இந்த மாதங்களில் அதிகமான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க. நீங்களும் இது போல் கிரிவலம் சென்றிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி விசாக நட்சத்திரமும் முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரமும் அப்படின்னு இந்த சித்திரை பௌர்ணமி முருகனுக்கு உரியதும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த மங்களகரமான நாட்கள் நாம் தவற விடாமல் வழிபாடு செய்கிறது நல்லது. திங்கட்கிழமையில் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றோம் அப்படின்னா இந்திர பதவி கிடைக்கும் அப்படின்னும், முற்பிறவி மட்டும் இல்லாமல் இந்த பிறவியிலும் செய்த பாவங்கள் நீங்கும் என்பதும் நம்பிக்கை. ஆரோக்கியம் சிறக்கும், நினைத்தது நடக்கும், வெற்றிகள் குவியும் என்பது நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக கிரிவலம் செல்வதற்கு அப்படின்னு ஏற்ற நேரத்தையும் சொல்லியிருந்தாங்க. அதே போல பக்தர்களுக்கு அப்படின்னு பல வசதிகளையும் செய்து கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில் இந்த சித்திரை பௌர்ணமி ரொம்பவே சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த சித்திரை பௌர்ணமிக்கு தான் நம்ம போக முடியலையே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? நாம் இந்த நாளில் தான் போகணும் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது தான். அதற்காக நாம் திருவண்ணாமலைக்கு நினைத்தாலே முக்தி அப்படிங்கும்போது நீங்கள் எப்போல்லாம் திருவண்ணாமலைக்கு போக முடியுமோ முடிந்த வரைக்கும் சென்றுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாங்க. கோடி தடவைக்கு மேலே நாம் சென்றால் கூட நமக்கு எப்போதுமே நன்மை தான் அப்படின்னு சொல்கிறது போல் ஒரு முறை இந்த பௌர்ணமியில் போய் வழிபட்டுட்டு வாங்க, கோடி முறை செய்த புண்ணியத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருவண்ணாமலை கிரிவலத்தை பற்றியும் சித்திரை பௌர்ணமி பற்றியும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.